ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi அம்மா உன்னிடம் சொல்லும் வார்த்தைகளை சந்தோஷத்தோடு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் எதிர்கால வாழ்க்கை துணையின் பெயரை நான் சொல்லி பார்த்தேன். எனக்கு எத்தனை சந்தோஷம் வந்தது தெரியுமா? அந்த சந்தோஷத்தை உனக்கும் தர வேண்டும் என்று நான் இப்பொழுது வந்தேன். உன் எதிர்கால துணையின் பெயரை ஒரு முறை சொல்லிவிட்டு என் வாழ்க்கை வாக்கை முழுமையாக கேள். இந்த அதிர்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. அதாவது ஒரு முறை உனக்கு கிடைக்கும் முன் உன் துணையின் பெயரை சொன்ன உடனேயே என் மனதில் இத்தனை சந்தோஷங்கள் எதனால் தெரியுமா? உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் எனக்குள் இப்படி ஒரு சந்தோஷம் வந்தது. எதிர்காலம் உனக்கு தெரியாததால் தான் இப்போது குழப்பத்தில் நீ இருந்து வருகிறாய். அதை எதிர்காலம் எனக்கு தெரிந்தால்தான் நான் சந்தோஷமாக உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். புரிந்து கொள். உன் varahi அம்மா உன்னிடம் சொல்ல வருவதை புரிந்து கொள். உன் எதிர்காலம் அமோகமாகத்தான் இருக்கிறது. உன் எண்ணங்கள் தான் குழப்பம் அடைந்திருக்கிறது. இப்போது நீ தெளிவடைய வேண்டும் என்று தானே இப்போது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் அதிசயமும் அற்புதமும் நடக்கப் போகிறது. அதிசயம் என்றால் என்ன? varahi அம்மா எல்லோரது வாழ்க்கையிலும் நடத்துகிறீர்களே, என் வாழ்க்கையிலும் வருமா அந்த அதிசயம்? நானும் அதை சந்திப்பேனா என்று எத்தனை முறை என்னை பார்த்து கேட்டிருக்கிறாய். இதோ உன் எதிர்காலத்தில் உனக்கான அதிசயத்தோடு உன்னை தேடி வரும் இந்த உறவு ஒன்று போதும். உன் வாழ்க்கையை பிரகாசமாக ஜொலிக்க வைக்க அந்த உறவின் முகத்தை பார்த்தாலே உனக்கு உன் எதிர்காலம் தெரியும். அத்தனை அன்புகளை சுமந்து கொண்டு நீதான் உலகம் என்று, நீதான் உயிர் என்று உனக்காக இருக்கும் அந்த உறவு உன்னை பார்த்து கேட்கும், என்னை விட்டு போய்விடுவாயா என்று, என்னை விட்டு விட மாட்டாய் அல்லவா என்று, என்னை உயிராக நீ நினைப்பாய் என்று. அப்போது உன் கண்களில் இருந்து வரும் பார் அந்த ஆனந்த கண்ணீர். இது நாள் வரை என்னை எப்படி ஒருவரும் நேசித்ததில்லை, என்னை இப்படி எவரும் கேட்டதில்லை, என்னை நேசிக்கவும் ஆள் இருக்கிறதா என்று தேடிக்கொண்டிருந்தேன். ஆனால் என்னிடத்தில் ஒருவர் வந்து என்னை விட்டு விட்டு போக மாட்டாயா என்று கேட்கிறார் என்றால் என்னுடைய கண்ணீரை என்னால் அடக்க முடியவில்லை. அழகான வாழ்வு, அழகான உறவு, அன்பான உள்ளம் இதுபோல் யாருக்கும் வாய்க்காது. உனக்காக இந்த உறவை, அதுவும் என்னுடைய நாளன்று நீ காண்பாய். என்னுடைய நாளன்று நீ காணும் உறவு உனக்காகவே இருக்கும். உன்னை தேடியே இருக்கும். கண்களை உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கும் இப்படி ஒரு பாசத்தை உன் varahi தாய் தந்தையை தவிர வேறு யாரிடமும் எவரிடமும் நீ அனுபவித்தது இருக்க மாட்டாய். புதுவிதமான ஒரு அன்பை அனுபவிக்கும் போது உன் உள்ளம் எத்தனை பூரிப்படையும் தெரியுமா?
இந்த உறவை கொடுத்ததற்கு நன்றி varahi அம்மா, எனக்கு இந்த உறவை காட்டியதற்கு நன்றி, இப்படி ஒரு எதிர்காலத்தை கொடுத்ததற்கு நன்றி, நான் இப்படி இருப்பேன் என்று கனவிலும் நினைத்ததில்லை என்று எனக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டே இருப்பாய். நானும் உன் நன்றியை வாங்கிக் கொண்டே இருப்பேன். இன்னும் அதிகம் அதிகம் உனக்கு சந்தோஷங்களை கொடுத்து கொண்டே இருப்பேன். இந்த உறவை இருக்க பிடித்துக்கொள், விட்டு விடாதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ கேட்பதை கொடுத்து கொண்டே இருப்பேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.